தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 6இல் ராகு பகவான் நின்றால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் காணலாம். ஜென்ம லக்கணத்திற்கு 6ஆம் இடத்தில் ராகு நின்றால் ஜாதகன் செல்வம் புகழ் உண்டாகும். நல்ல வாக்கு உடையவன், பகைவர்களுக்கு கலக்கத்தை தருபவன், பல நாடுகளுக்கு செல்பவன், அதிகாரம் உடையவன், அனைவராலும் அறியப்படுபவன், வீரன், துணிச்சல் மிக்கவன் போன்ற பலன்களை தரும் என்று சாதக சிந்தாமணியில் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக ராகு பகவான் 6இல் நிற்கும்போது ஜாதகரின் முகத்தில் உள்ள தோல் சுருங்கி வயதானவர் போல் தோற்றத்தை ஏற்படுத்தும். உடல் பலம் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். மிகவும் துணிச்சல் உடையவர்கள். இவர்களை யாராலும் வெல்ல முடியாது. குடி, சூது போன்ற பழக்கங்கள் இருக்கும். பெண் போகம் அதிகமாக உண்டு. இவர்களின் மனைவி நோயாளியாக இருக்கக்கூடும். ஆரோக்கியத்தை இவர்கள் கெடுத்து கொண்டு வேதனை அடைவார்கள். தொழில் மற்றும் வேலையில் மாற்றம் ஏற்படும். மகா பத்ம கால சர்ப்ப தோஷம் என்றால் என்னவென்று இந்த பதிவில் காணலாம். 6ஆம் இடத்தில் ராகுவும் 12இல் கேதுவும் நிற்க இவர்களுக்கு நடுவில் மற்ற கிரகங்கள் நின்றால் அது மகா பத்மகால சர்ப்ப தோஷம் என்று சொல்லப்படுகிறது. 6ஆம் இடத்தில் ராகும் நிற்கும் ராசி ஆண் ராசியாக இருந்தால் எல்லா விதமான கஷ்டங்களையும் கொடுத்துவிடும். பெண் ராசி என்றால் சுப பலன்கள் நடக்க வாய்ப்புகள் அதிகம். ஜாதகர் சிறந்த விளையாட்டு வீரராக ஆக்குவார். மற்றவர்கள் நம்பி மோசம் போவார். மனதில் பயம் இருந்து கொண்டே இருக்கும். தோல் சம்பந்தமான நோய் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வயிறு சம்பந்தப்பட்ட நோய், கைகால் முடக்குவாதம் ஏற்படலாம். வேலையில் தெளிவு இருக்காது. விரைவில் விருப்ப ஓய்வு வாங்க நேரிடும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் எல்லா வகையிலும் மோசமான பலன்கள் ஏற்படும். எதிரிகள் அதிகமாக இருக்கக்கூடும். நிதிநிலை மோசமாகும். இந்த பலன்கள் ஜாதகரின் 54வது வயது வரை நடக்கும்.
மகா பத்மகால சர்ப தோஷத்திற்குண்டான உதாரண ஜாதகத்தை காணலாம். மகர லக்கணம், லக்கணத்திலே செவ்வாய் சனி, கும்பத்தில் சுக்கிரன், மீனத்தில் குரு, மிதுனத்தில் ராகு, தனுசில் கேது, புதன், சூரியன் மற்றும் சந்திரன். மகர லக்னம், தனுசு ராசியில் பிறந்த பெண் ஜாதகம். லக்கணத்திற்கு 6-ல் ராகு நின்று மகாபத்மகால சர்பதோஷம் பெற்ற ஜாதகம். மகர லக்கணத்திற்கு செவ்வாய் புதன் சுக்கிரன் மூவரும் சுபர்கள். குரு சந்திரன் பாவிகள். சுக்கிரன் யோகக்காரகன். சுக்கிரனும் புதனும் சேர்ந்தால் ராஜயோகம். சூரியனும் சனியும் கொல்லான். குரு சந்திரன் மாரகர். மகர லக்கணத்துக்கு சனி 2 குடையவராக இருந்தாலும் அவர் லக்னாதிபதியாவதால் மாரகம் செய்வதில்லை. ஆனால் லக்கணத்தில் சனி இருந்தால் மாரகம் கண்டிப்பாக செய்வார். இல்லை என்றால் அதற்கு ஈடான கஷ்டத்தை கொடுப்பார். மேலும் குரு பகவான் லக்ன பாவியாக இருந்தாலும் சில இடங்களில் அவர் பலன்கள் செய்வதில் தவறுவதில்லை. இந்த ஜாதகத்தில் செவ்வாய் லக்கணத்தில் உச்சம் மற்றும் லக்னாதிபதி ஆட்சி. பொதுவாக சனி செவ்வாய் சேர்க்கை ஆகாது. லக்கணத்தில் ஏற்பட்டால் மூர்க்கத்தனமான குணம் இருக்கும். பொய் பேசும் திறமை இவரிடத்தில் இருக்கும். சனியும் செவ்வாயும் இருவரும் சேர்ந்து ஒரு பாவகத்தை பார்த்தால் அந்த பாவகம் கெட்டுவிடும் என்பது விதி. ஆக இருவரும் களத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் திருமண வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிட்டது. ஏழுக்குடைய சந்திரன் விரயத்தில் அமர்ந்துள்ளார். லக்ன பாவியான குரு பகவான் மூன்றாம் பாவகத்தில் ஆட்சி பெற்று ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்வை செய்கிறார். மகர லக்கணத்திற்கு குரு பகவான் பாவி ஆகிறார். பெண்ணின் மூர்க்கமான குணத்தினால் திருமணம் விவகாரத்து வரை சென்று விட்டது. ஜாதகம் 2. இதுவும் மகாபத்ம கால சர்ப தோஷத்தை குறிப்பிடும். தனுசு லக்கணம், ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் செவ்வாய் சுக்கிரன், கடகத்தில் சூரியன் சந்திரன் புதன் மற்றும் சனி, துலாத்தில் குரு, விருச்சகத்தில் கேது. தனுசு லக்கணம், கடக ராசியில் பிறந்த ஆண் ஜாதகம். லக்கணத்திற்கு 6-ல் ராகு நின்று மகாபத்ம கால சர்ப தோஷம் பெற்ற ஜாதகம். தனுசு லக்கணத்திற்கு சூரியன் செவ்வாய் இருவரும் சுபர்கள். சூரியன் புதன் யோகக்காரர்கள். இவர்கள் இருவரும் இணைந்தால் ராஜயோகத்தை தருவார்கள். ஆனால் புதர் பகவான் ஒரு மாரகர். சுக்கிரன் பாவி என்றாலும் மாரகம் செய்வதில்லை. சந்திரன் சனி கொல்லார். ரிஷபத்தில் ராகு நின்றால் பூமி சேர்க்கை, ராஜ பூஜித வித்யா விருத்தி, பசு தானியம் வஸ்திரம் போன்ற பொருட்கள் சேர்க்கை ஏற்படும். சௌக்கியம் உண்டாகும். தீர்காயுள் உண்டாகும். ராகு திசையில் செல்வம் சேர்தல், குதிரை யானை இவற்றிற்கு அதிபதியாகும் சூழ்நிலை ஏற்படும். இது போன்ற பலன்கள் நடக்கும். இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி 11இல் நிற்க ராகுவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் 5 12 கூடிய செவ்வாயுடன் சேர்க்கை, 3 2 கூடிய சனி பகவான் அஷ்டமாதிபதி சந்திரனுடன் சூரியன் புதன் சேர்க்கை. சனி பகவானும் செவ்வாயும் இருவரும் 10ஆம் பாவகத்தை சேர்ந்து பார்த்ததால் இந்த ஜாதகருக்கு நிலையான தொழிலோ வேலையோ அமையாமல் வருமானமின்றி வாழ்கிறார். இதற்கு காரணம் மகாபத்மகால சர்பதோஷம். சனி செவ்வாய் இருவரும் சேர்ந்து ஒரு பாவகத்தை பார்த்தால் அந்த பாவகம் கெடும் என்பது விதி. மகாபத்மகால சர்பதோஷம் உடைய ஜாதகர்கள் இங்கு சொல்லியுள்ள பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்தால் வாழ்க்கையில் நிம்மதி ஏற்படும், தோஷம் விலகும். மகாபத்மகால சர்பதோஷத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் பொருள் சேர, நிம்மதியான வாழ்வு கிடைக்க எள் உருண்டை அல்லது வெல்லத்துடன் கலந்த எள்ளை ஓடும் நீரில் போட்டு மனதார முன்னோர்களை வேண்டிக் கொண்டால் நன்மை கிடைக்கும். இந்த பரிகாரத்தை மாதம் ஒரு முறையாவது செய்தால் நன்மைகள் ஏற்படும். நீல நிற கலர் எந்த வகையாவது பயன்படுத்தவும். வீட்டில் கருப்பு நிற நாய் வளர்க்கலாம். கருப்பு மூக்கு கண்ணாடி அணியலாம். வீட்டு ஜன்னலுக்கு நீல வண்ண திரை சீலைகளை உபயோகப்படுத்தலாம். இந்த செயல்களை பழக்கப்படுத்தி கொண்டால் இன்னல்கள் தீரும், நிம்மதி ஏற்படும். சஷ்டம தானவ ஜோதி யோகம் என்றால் என்ன என்பதை இந்த பதிவில் காணலாம். லக்கணத்திற்கு 6இல் ராகு இருந்து 6ஆம் அதிபதி லக்கணத்தில் இருந்தால் சஷ்டம தானவ ஜோதி யோகம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் காலபுருஷனுக்கு 6 மாதி புதனும் சேர்ந்து லக்கணத்தில் இருந்தால் யோக பலன்கள் அதிகமாக இருக்கும். இதன் பலன் என்னவென்று பார்த்தால் லட்சுமி கடாட்சம், உள்ளவர்கள் என்று சொல்லப்படுகிறது. நிறைய செல்வம் சேர்ப்பார்கள். அதிகாரிகளை வெற்றி பெறுவர். இவரை எதிர்த்தால் மீள முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஆனால் ஆறாம் அதிபதி வலு இழந்து விட்டால் சத்துருக்கள் அதிகமாவார்கள். வியாதிகள் ஏற்படும். சஷ்டம தானவ ஜோதி யோகத்திற்குண்டான உதாரண ஜாதகத்தை காணலாம். கடக லக்கணம், லக்கணத்தில் சந்திரன் குரு, துலாத்தில் சனி பகவான், தனுசில் ராகு, மகரத்தில் செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன், மேசத்தில் சூரியன், ரிஷபத்தில் புதன், மிதுனத்தில் கேது. கடக லக்கணம், கடக ராசியில் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பிறந்துள்ளார். லக்கணத்திற்கு 6-ல் ராகு நிற்க வீடு கொடுத்த குரு லக்கணத்தில் அமர்ந்து சஷ்டம தானவ ஜோதி யோகம் பெற்ற ஜாதகம். ராமர் ஜாதகத்தில் சந்திரனும் லக்னமும் ஒன்றாக அமைந்து அதில் குரு உச்சம் பெற்று அமர்ந்துள்ளார். மேலும் சந்திரகேந்திரத்தில் 4-ல் சனி உச்சம், 7-ல் செவ்வாய் உச்சம், 10-ல் சூரியன் உச்சம், திரிகோணத்தில் 9-ல் சுக்கிரன் உச்சம் பெற்ற ஜாதகம். சனி 4-ல் உச்சம் சசயோகம், செவ்வாய் 7-ல் ருசகயோகம், குரு லக்கணத்தில் உச்சம் பெற்று அம்சயோகம். பஞ்சமகா புருஷ யோகத்தில் 4 யோகம் பெற்றுள்ளது. சூரியனுக்கு 2-ல் புதன், 12-ல் சுக்கிரன் உச்சம் பெற்றால் அது வேசி யோகம் என்று சொல்லப்படுகிறது. இரவிக்கு 12-ல் சுக்கிரன் தான் கூடி இருந்தால் வேசி யோகம் என்று இசைப்பர். புரவலரால் பூச்சியமும் நான் வகை யோசனைகளும் புத்தி நால்வோரெல்லாம் புகழ்ந்திடும் நட்புகளும் பரவி பூமி ஒரு பரப்புகளை புறப்பான் என்று சாதக அலங்காரம் என்ற நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது. சனி 4 உச்சம் வக்ரம் பெற்றதால் தாயாரால் துன்பம். 5ஆம் அதிபதி 7-ல் இருந்தாலும் 7ஆம் அதிபதி உச்ச வக்ரம் பெற்றதால் மனைவியால் சீதா பிராட்டி துன்பமும், 9ஆம் பாவத்தில் பாதகாதிபதி இருந்ததால் தந்தையால் துன்பமும், குருவுடன் 3 12ஆம் அதிபதி சந்திரன் இணைந்ததால் பிள்ளைகளால் பிரச்சனையும் ஏற்பட்டது. இதனால் கர்மாவின் நன்மை தீமை அதனை அனுபவித்துத்தான் தீர வேண்டும் என்பதை காணலாம். அவதார புருஷனாக இருந்தாலும் கர்மாவை அனுபவித்தே ஆக வேண்டும்.
சஷ்டம தானவ ஜோதி யோகத்திற்குண்டான உதாரண ஜாதகம் காணலாம். கடக லக்கணம், துலாம் ராசியில் பிறந்துள்ளார் இந்த ஜாதகர். லக்கணத்திற்கு 6-ல் ராகு நிற்க, வீடு கொடுத்த குரு லக்கணத்தில் அமர்ந்து சஷ்டம தானவ ஜோதி யோகம் பெற்ற ஜாதகம். லக்கணத்தில் குரு உச்சம், பலரது பாராட்டுக்குரியவர், வாக்கு வன்மை பெற்றவர், ஆச்சார அனுஷ்டாங்கம் மிக்கவர், சொத்து அதிகம் உண்டு. ஆனால் செவ்வாய் 8ஆம் பார்வையாக சுபர் பார்வையின்றி லக்கணத்தை பார்க்க, உச்சம் பெற்ற சனி பகவான் 10ஆம் பார்வையாக லக்கணத்தை பார்ப்பதால் நோயினால் அவதிப்படுகிறார் இந்த ஜாதகர். லக்கண பாவமானது உடல் உறுப்புகளை பாதிக்கும் வியாதிகள், உடல் வருத்தி வேலை செய்தல், இரத்தம், தலை, ஆயுள், வலிமை, ஆண்மை, வெற்றி, தோல்வி, உடல் இளைத்து போகுதல் போன்ற காரகத்துவங்கள் கொண்ட பாவகம். ஆக லக்ன பாவத்தை சனி செவ்வாய் இருவரும் சேர்ந்து பார்த்ததால் உடல் குன்றி வாழ்க்கை நடத்தும் சூழ்நிலை இந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தி விட்டது.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்.